ஹலோ மக்களே, அதிகாலையில் 2 மணிக்கு கோவை மாநகரத்தில் இந்த பொம்பளை ராத்திரி விடிய காலையில் 2 மணிக்கு திருட போகுது பாருங்க. நல்லா பார்த்துட்டே இருங்க. அந்த அம்மா அப்படியே போய் அதுக்கு தேவையான பொருட்கள் திருடுறதுக்கு போயிட்டுருக்கு பாருங்க. இது கண்காணிப்பு கேமராக்கள் அமைத்தும் பயனில்லை. அக்கம் பக்கத்தில் இருக்கிற நினச்சிட்டு பார்ப்போம். ஆனால் வேறு ஆள் வந்து வீட்டுக்குள்ளே புகுந்து விடிய காலையில் 2 மணி அளவில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த காரணத்தை கொண்டு நம்ம போய் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் கொடுத்தாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆள் உருவம் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் கேமராக்களை, நல்ல கேமராக்களை வாங்கி மாட்டுங்க. இப்படி பவர் கம்மியாக இருக்கிற கேமராக்கள் இருக்குங்காட்டி தான் இவங்கெல்லாம் இதுக்கும் துணிஞ்சவங்க, கொலை பண்ண கூட துணிஞ்சவர்கள் இவர்கள். இவர்கள் நல்லா பார்த்துக்குங்க, இந்த முகத்தை பார்த்துக்குங்க. நீங்கள் எங்கேயாச்சும் போக்குவரத்துலேயோ பஸ்லேயோ போகும்போது நீங்கள் பார்த்துக்குங்க. ஏமாந்தால் நகைப்பறிப்புக்கு மிகுந்த உள்ளாளாக இவங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்க திருட்டுங்கிறது சாமானியப்பட்ட விஷயம் கிடையாது. பெண் குழந்தைகள் போகிறாங்க, நகை போட்டு போவாங்க. பொம்பளைகள்லாம் பஸ்ஸில் போகிறாங்க, நகை போட்டு போவாங்க. அதை திருடுறதுக்கு இந்த மாதிரி பெண்கள் அதிகரித்து வர்றாங்க கோவை மாநகரத்தில். கமிஷன் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் இவர்களை பிடிக்க முடியலை. மக்களாகிய நம்ம தான் இவங்களையெல்லாம் பிடிக்கணும். ஏன்னா திருடர்களை வந்துக்கு அரசாங்கம் பொறுப்பில்லை, அரசாங்கத்துக்கு எந்த விதமான சம்மந்தம் இல்லை. ஏன்னா திருடர்கள் வந்து அந்தந்த இடத்துல நிற்கிறங்காட்டிக்கு யார் பொம்பளைகளாக இருக்கங்காட்டி திருடர்கள் நமக்கு தெரியறதில்ல. நீங்கள் அக்கம் பக்கத்தில் வீட்டில் இருக்கீங்க, ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதிரி பெண்கள் வந்து ஜாமானத்தை எடுத்துகிட்டு இருக்குங்க. எவ்வளோ வேகமாக இறங்கி ஓடுதுன்னு பாருங்க, மடியில் கட்டிட்டு. கொஞ்ச நேரத்தில் பாருங்க, இந்த அம்மா கீழே இறங்கி போயிட்டே இருக்கும். நீ நம்ம என்ன நினைக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை. நம்ம என்ன தான் பாதுகாப்பாக சிசிடிவி ஃபுட்டேஜ் கேமராக்கள் அமைச்சிருந்தாலும் இவர்கள போல ஆள்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறாங்க. திருட்டை தவிர்க்கணும். பஸ்ஸில் நடக்கிற திருட்டு, பெண்கள் தான் அதிகமாக திருட்டில் ஈடுபடுறாங்க. எந்த ஊர்லேருந்து வர்றாங்க என்னங்கிறது தெரியறதில்ல. நம்ம தான் சுதாரணமாக போக்குவரத்துலேயும் எல்லா விதத்துலேயும் இருக்கணும். வீடுகள்லேயும் பாதுகாப்பாக பெண்களை இருக்க சொல்லுங்கள். ஏன்னா நல்லவங்களாம் சோப்பு விற்க வர்ற மாதிரி வருவாங்க, வந்துக்கிட்டு நோட்டம் போட்டுக்குவாங்க. நோட்டம் போட்டுட்டு என்ன ஆகும், பொருட்களை திருடுவாங்க. அங்கே திருடிட்டு கையில் இருக்கிற டார்ச் லைட் அடிச்சுட்டு அப்படியே இறங்கி வருது பாருங்க. அந்த அம்மா முகம் வந்து இந்த கேமராவில் தெளிவாக தெரியல, விசிபிலிட்டி கம்மியாக இருக்கிறங்காட்டிக்கு நம்ம திருடிட்டு அப்படியே சைஸாக அப்படியே சொருகிட்டு போகுது பாருங்க. அப்படியே இருந்தது இருந்த மேனிக்கே செஞ்சுட்டு எந்த விதமான தடயங்களும் இல்லாமல் நம்ம அப்படியே நகர்ந்து போகிறாங்க பொம்பளை. திருட்டை ஒழிப்போம்.